மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, இன்றைய காணொளி பதிவிலே நாம் காண இருப்பது திருமந்திரம், அதிலிருந்து 19வது கவி. இந்த கவி ஒரு அற்புதமான கவி. இந்த கவி முழுவதும் இறைவனை எப்படி கண்டறிவது, இறைவன் எப்படி நடனமாடுகிறான், அந்த இறைவன் நடனமாடக்கூடிய நிலையிலே செய்ய வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும், அந்த இறைவன் எது வழியாக இங்கே உடலே இயங்கிக் கொண்டிருக்கிறான் என்பது பற்றி மிக ஆழமாக 4 அடிகளிலே அற்புதமாக கூறியிருக்கிறார் திருமந்திரத்திலே திருமூலர். இந்த திருமூல திருமந்திரம் என்பது ஒரு அற்புதமான ஞான பொக்கிஷம். இதை அறியாதவர்கள் நமது தமிழ்நாட்டில் யாரும் இருக்க மாட்டார்கள் என்றே கருதுகிறேன். எனவே இந்த திருமந்திரத்திலே என்ன கூறப்பட்டிருக்கிறது என்பது பற்றி உங்கள் அனைவருக்கும் தெரிந்த விஷயம் என்றாலும், இந்த திருமந்திரம் 19வது கவி முக்கியமாக இறைவன் நடனமாடக்கூடிய இடம் எது, இறைவனை நடனமாட வைப்பது எப்படி, இறைவன் எப்படி நடனமாடுகிறான், எதன் வழியாக அவன் இயங்குகிறான் என்பது பற்றி அழகாக கூறியிருக்கிறார் இந்த திருமூல நாயனார். எனவே நண்பர்களே, முதலிலே இந்த கவியை காண்போம். இந்த கவியில வரக்கூடிய கருத்துக்களை விளக்கமாக உங்களுக்கு நான் சொல்ல காத்திருக்கிறேன். எனவே இது திருமந்திரம் 19வது கவி. இந்த கவியின் மெய்யான விளக்கத்தை உங்களுக்கு தர காத்திருக்கிறேன். கவி: இதுவரி ஏலம் கமழ்பொழில் ஏழும் முதுவதி செய்தவன் மூதறிவாளன் விதுவதி செய்தவன் மெய்த்தவன் நோக்கி அதுபதியாக அமர்கின்றானே. இதுபதி ஏலம் கமழ்பொழில் ஏழும் முதுபதி செய்தவன் மூதறிவாளன் விதுபதி செய்தவன் மெய்த்தவன் நோக்கி அதுபதியாக அமருகின்றானே. இதுதான் கவி. இந்த கவியிலே முதல் வரியிலே இதுபதி ஏலம் கமழ்பொழில் ஏழும் என்கிறார். அப்படி என்றால் என்ன? இதுபதி என்பது பதி என்பது கோயில். அந்த கோயில் இந்த உடலிலே எங்க இருக்கிறது? இது முழுக்க தவகலக்க பாடல் என்று சொன்னேன். எனவே இந்த தவம் செய்வதற்கு இந்த உடல் வழியாகத்தான் தவம் ஏற்ற வேண்டும். எனவே இந்த தவம் ஏற்றும் போது இறைவன் எங்கே இருக்கிறார்? பதி என்பது கோயில். இந்த கோயில் எங்க இருக்கிறது? இதுபதி ஏலம். ஏலம் என்பது என்ன? ஏலம் என்பது ஆஞ்சி என்று பொருள் இருக்கிறது. ஆஞ்சி என்பது கூத்து. கூத்து என்பது என்ன? கூத்து என்பது நடனம். இந்த நடனம் என்பது அசைவு. இறைவன் இருப்பாக இருக்கிறான். இருப்பாக இருந்து கொண்டு அவன் நிலையாக இருந்து கொண்டு அலையாக மாறுகிறான், இருப்பாக இருந்து கொண்டு அசைவாக மாறுகிறான். மாறும்போது ஏற்படக்கூடிய விளைவுகள் தான் இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஒரு காட்சி பொருளாக நமக்கு தெரிகிறது. எனவே இந்த அண்டம் முழுவதும் இறை நடனம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அண்டம் முழுவதும் இறை நடனம் நடந்து கொண்டிருக்கும் போது ஏற்படக்கூடிய விளைவுகள் தான் பிரபஞ்சம் என்கின்ற ஒரு நிலை. அங்குதான் காட்சி பொருள் சூரியன், சந்திரன் மற்றும் அனைத்து பஞ்சபூதங்கள், ஏன் மனித உடல்கள், மனித உயிர்கள், இந்த ஜீவராசிகள், மரங்கள், செடிகள், கொடிகள் அனைத்துமே இந்த பிரபஞ்ச ரகசியங்களில் அடங்கி இருக்கிறது. பிரபஞ்சம் முழுவதும் இந்த இறை நடனம் நடப்பதால் தான் இந்த காட்சி பொருளாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் நண்பர்களே. எனவே இந்த காட்சி பொருளாக இருக்கும் இறைவன் உடலிலே நடனம் ஆடுகிறான். எங்கே? நெற்றி புருவத்திலே நடனம் ஆடுகிறான். நெற்றி புருவம் என்பது ஆக்கினை சக்கரம். இந்த ஆக்கினை சக்கரத்திலே நாம் தவமேற்றும் போது அங்கே ஒரு ஒளிச்சுடர் தோன்றுகிறது. அதுதான் மிக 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 ஒரு ஒளி மிகுந்த, வெப்பம் மிகுந்த, பிரகாசமான அருட்பெருஞ்சோதி நிலை. இந்த அருட்பெருஞ்சோதி நிலைதான் இங்கே ஏலம் என்கின்ற ஆஞ்சி, ஆஞ்சி என்கின்ற கூத்து. கமழ் பொழில் ஏழும். கமழ் என்ற என்ன? தோன்றுதல். கமழுதல் என்றால் தோன்றுதல். அந்த இறைவன் தோன்றுகிறான், நடனமாடி தோன்றுகிறான். தோன்றும் போது ஏழும். இதற்கு மூல காரணம் ஏழு. ஏழு என்பது என்ன? ஏழு என்பது சக்கரம். ஏழு சக்கரங்கள் இந்த நமது உடலில் இருக்கிறது. தவம் ஏற்றும் போது ஏற்படக்கூடிய சக்கரங்கள் ஏழு. ஏழு என்ன? மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை, துரியம் என்று சொல்லக்கூடிய ஏழு சக்கரங்கள். இந்த ஏழு சக்கரங்கள் வழியாக நாம் அந்த நடனம் என்று நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது. நாம் இந்த தவம் ஏற்றும் போது ஏற்படக்கூடிய மாற்றங்கள், உடல் மாற்றம், உயிர் மாற்றம், மனமாற்றம் ஆகியவை நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. எனவே இந்த மூலாதாரம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே இருந்து கொண்டு இறைவன் இயங்கிக் கொண்டிருக்கிறார். அந்த மூலாதாரம் என்பதுதான் மூல ஆதாரம், மூலத்திற்கு ஆதாரம். அதுதான் நமது முதுகுத்தண்டு முடியும் இடத்திலே கரு, அதாவது பிறப்பிற்கும் கழிவுறுப்பிற்கும் இடையிலே முதுகுத்தண்டு முடிகிறது. அந்த வால் பகுதியில் இருப்பதுதான் மூலாதாரம். இந்த மூலாதார சக்கரத்திலே தான் குண்டலினி மகாசக்தி இருந்து கொண்டிருக்கிறது. தவம் ஏற்றும் போது காற்றின் வழியாக சுவாசம் ஏற்பட்டு அந்த சுவாசத்தின் வழியாக வடகலை, இடகலை, சுழுமுனை என்று சொல்லக்கூடிய நிலையிலே காற்று இறைக்காற்றாக மாற்றப்பட்டு அந்த இறைக்காற்றாக மாற்றப்படும் போது அந்த முதுகுத்தண்டு வழியாக மேலேறி நெற்றி புருவத்திலே அமர்கிறான் இறைவன். அதிபதியாக அமர்கின்றான் என்று கடைசி வரியில் சொல்கிறாரே. எனவே இந்த மூலாதார சக்கரத்திலே இருக்கக்கூடிய இறைப்பொருள் நெற்றி புருவத்திலே அமர வைப்பதற்கான ஒரு யுக்தி தான் தவம், தியானம் என்கின்ற நிலை. இந்த தவம் தியானம் ஏற்றும் போது என்ன நடக்கிறது? உடல், மனம், உயிர் மூன்றுமே நல்ல ஒரு நிலை அடைகிறது, நல்ல ஒரு வீரிய நிலை அடைகிறது. வீரிய நிலை அடையும் போது நமது உடல் சோர்வடையவே அடையாது, மனம் சோர்வடையாது, உயிர் நல்ல நிலையிலே இயங்கிக் கொண்டிருக்கும். இதுதான் நண்பர்களே நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டிய நிலை. அங்கே முதுபதி, இந்த தவம் 7 சக்கரங்கள், 7 சக்கரங்கள் வழியாக தவம் ஏற்றுகிறோம். தவம் ஏற்றி மேலே செல்கிறது. மேலே செல்லும் போது நெற்றி புருவத்திலே சுடர் எரிகிறது. பிறகு துரியத்திலே அமர்ந்து அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு நிலை ஏற்படுகிறது. தாமரை இதழ் மலர்கிறது. அந்த தாமரை இதழிலே தேன் என்ற திரவம் சுரக்கிறது. இது பசிபினி தாகத்தை நிறுத்தி விடுகிறது. ஞான பெருமக்கள் இப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். நாமும் ஞான பெருமக்களாக மாறலாம், மாற முடியும். எப்படி எனில், நம்மை ஞான பெருமக்கள் அனைவருமே நம்மை போன்ற சாதாரண மனிதனாக பிறந்து தங்களுடைய தவ வலிமையினாலே முயற்சியும் பயிற்சியும் எடுத்து அதன் வழியாக ஏற்படக்கூடிய நிலையிலே தவமேற்றி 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 பயிற்சி பெற்று அந்த பயிற்சியின் வழியாக பெற்றதுதான் பேரறிவு என்கின்ற நிலை, ஞான நிலை. அந்த ஞான நிலை அடைந்துவிட்ட பிறகு தாமரை மலர் மலர்கிறது. அந்த துரிய நிலையிலே தாமரை மலர் மலரும் போது அங்கே தேன் சுரக்கிறது. இந்த தேன் சுரக்கும் போது பசிபிணி தாகம் அற்று விடுகிறது, மலஜலம் முற்றிலும் நீங்கி விடுகிறது. இது இறைநிலை, இறைப்பொருளாக மாறும் நிலை. இந்த மாறும் நிலையை அடைய வேண்டும் என்றால் தவம் ஏற்ற வேண்டும். அதுதான் முதுபதி செய்தவன் மூதறிவாளன். மூதறிவு என்பது ஞான நிலை, ஞான அறிவு. முதுபதி என்பது, முது என்பது ஒரு பேரறிவு. பேரறிவை கொண்டு ஞான அறிவு பெறுவதுதான் முதுபதி செய்தவன் மூதறிவாளன் என்றார். தவமேற்றும் போது ஏற்படக்கூடிய இறைப்பொருள் அந்த மூலாதாரத்திலிருந்து இயங்கி நெற்றி புருவத்திலே அமரும் ஒரு நிலை இருக்கிறதோ அவனை அந்த இடத்தில் அமர வைக்க வேண்டும், நடனம் ஆட வைக்க வேண்டும், அசைய செய்ய வேண்டும். அந்த நெற்றி புருவத்திலே நடனமாட செய்து அசைய வைக்கும் போது ஏற்படக்கூடிய விளைவுதான் அங்கே அருட்பெருஞ்சோதியின் நிலை. விதுபதி செய்தவன் மெய்த்தவன் நோக்கி. அந்த விது என்பது என்ன? விது என்பது காற்று. விதுபதி என்பது அந்த காற்று. விதுபதி என்பது காற்றும் ஒரு தெய்வமே. பதி என்பது தெய்வம், கோயில். எனவே அந்த காற்றாகிய அந்த விது என்கின்ற காற்றினை தெய்வமாக மாற்ற வேண்டும். தெய்வமாக மாற்றுவது என்றால் வடகலை இடகலையாக மாற்றப்பட வேண்டும். அது சுழுமுனையாக மாறி திரிசூல நிலையிலே மாறிவிடுகிறது. வடகலை என்பது சூரியனாகவும், இடகலை என்பது சந்திரனாகவும், வடகலை என்பது வெப்பமாகவும், இடகலை என்பது குளிராகவும், இந்த இரண்டும் சேர்ந்த நிலை சுழுமுனையாக மாறிவிடுகிறது. சுழுமுனை என்பது வடகலையும் இடகலையும் இணைந்து செயல்படும் குளிர் வெப்ப நிலை. இந்த குளிர் வெப்ப நிலையிலேதான் இறைவன் நடுநாடியாக தோன்றி நெற்றி புருவத்திலேயே அருட்பெருஞ்சோதியாக அமர்கிறார். ஒளிவிட்டு சுடர் வருகிறான், நடனம் ஆடுகிறான், ஏலம் என்று சொல்லக்கூடிய ஆஞ்சி நிலையை அடைகிறான். சரியா? மெய்த்தவம் நோக்கி. மெய்த்தவம் என்பது அதுதான். தவம் என்பது மெய்த்தவம். இதுதான் தவம். மற்ற நிலையிலே நீங்கள் செய்யும் தவம் எல்லாம் தவம் அல்ல. உடலை கொண்டு, காற்றை கொண்டு, சக்கரங்களை கொண்டு இயக்கக்கூடிய நிலைதான் தவம். இதை தவிர வேறு வழி இல்லை. நீங்கள் வேறு எது செய்தாலும் அதற்கு பெயர் தவம் அல்ல. அதுதான் சொல்கிறார் மெய்த்தவம், உண்மையான தவம் இதுதான்.
நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் செல்லுங்கள், அங்கு செல்கிறீர்கள், இறைவனை தேடி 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 அலைந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இறைவன் நம்முடைய உடலிலே இருந்து இயங்கி இருக்கிறான். அவனை இயங்க செய்யாமல் வேறு எதை எதையோ செய்து கொண்டிருக்கிறோம் நண்பர்களே. எனவே உணர்ந்து கொள்ளுங்கள், இது என்பது காற்று. அந்த காற்றின் நிலைதான், காற்றின் நிலையை மாற்றப்பட வேண்டும். அதற்கு முறையான பயிற்சி பெற வேண்டும். முறையான பயிற்சி பெற்று அந்த பயிற்சி பெற்ற பிறகு தவம் ஏற்ற வேண்டும். தவம் ஏற்றினால் ஏற்படக்கூடிய விளைவுதான் இதுதான் மெய்த்தவம் என்று சொல்லக்கூடிய நிலை. அது கடைசி வரியில் சொல்கிறார், அதிபதியாக அமர்கின்றானே. அது அது என்பது அதுலன் என்பது இறைவன், அது என்பது இறைவன், அதுலன் என்றால் இறைவன், மெய்ப்பொருள், பூரணம். அந்த பூரணம் என்று சொல்லக்கூடிய மறைபொருள், இறைப்பொருள் எது வேண்டாமாலும் சொல்லிக் கொள்ளலாம். எனவே இந்த பூரணமாகிய இறைப்பொருளை நெற்றி புருவத்திலே அருட்பெருஞ்சோதியாக ஒளிபட செய்ய வேண்டும் என்றால் நமக்கு தேவை தவம் என்கின்ற நிலை, தியானம் என்கின்ற நிலை. எனவே அனைவரும் தியானம் செய்து இதுவது ஏலம் கமழ்பொழில் ஏழும் என்று சொல்லக்கூடிய அந்த ஏலம் என்று சொல்லக்கூடிய ஆஞ்சி, அந்த ஆஞ்சி என்று சொல்லக்கூடிய நடனத்தை நெற்றி புருவத்திலே இறைவனை அமர வைப்போம். 7 சக்கரங்களை இயக்க வைப்போம். இயக்க வைத்து நம் உடல், மனம், உயிர் அனைத்தையும் சீராக அமைத்து இந்த பூவுலகிலே வாழும் வரை நோயின்றி வாழ்வோம், நீடுநாள் வாழ்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.